வணக்கம். Natrinai யின் 536வது செய்திச் சேவை. நவம்பர் 9, 2016, ஐப்பசி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து முற்றிலும் குறைந்துள்ளதால் நீர்மட்டம் 42.43 அடியாக சரிந்துள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் சிருங்கேரி மடம் சார்பில் தமிழகத்தில் நல்ல மழை பெய்ய வேண்டியும் தொடர்ந்து காவிரியில் தண்ணீர் திறந்து விவசாயம் செழிக்க வேண்டியும் காவிரியாற்றில் வருண ஜெபம் செய்யப்பட்டது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் வெள்ளம் ஏற்பட்டால் பொதுமக்களை பாதுகாப்பதற்காக 1100 கல்லூரி மாணவர்களுக்கு முதல் உதவி பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளனர். தமிழகத்தை வறட்சியிலிருந்து காப்பாற்ற தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளின் மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் வரும் குளிர்கால கூட்டத்தொடரில் ஒருமித்த குரலில் மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும் என்றார் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian. விவசாயிகளின் மரணத்தை மத்திய மாநில அரசுகள் அலட்சியப்படுத்தக்கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன் கூறியுள்ளார். சென்னையில் தொடர்ச்சியாக நடக்கும் குற்றங்கள் பெரிய திட்டங்களின் கிளை குற்றங்களாக தெரிகிறது என்று பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். குற்றால அருவிகளில் எண்ணெய் சீயக்காய் பயன்படுத்துவதால் குற்றாலத்தில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா என்பதை அறிய நிபுணர் குழு அமைக்க உயர்நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. மாமன்னன் ராஜராஜ சோழன் அரியணை ஏறியதன் 1031ஆம் ஆண்டு சதய விழா தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலில் நவம்பர் 8, 9 தேதிகளில் நடைபெறுகிறது. இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்திய செய்திகள். செவ்வாய் இரவு 12 மணி முதல் 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது, அதனை பயன்படுத்த முடியாது என்று பிரதமர் மோடி திடீர் அறிவிப்பு செய்துள்ளார். நாட்டு மக்களுக்கு பிரதமர் ஆற்றிய சிறப்பு தொலைக்காட்சி உரையில் அவர் இந்த திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் நாடு முழுவதும் நவம்பர் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் ATMகள் செயல்படாது என்றும் பிரதமர் அறிவித்துள்ளார். டிசம்பர் 30ஆம் தேதிக்குள் வங்கிகள் மற்றும் தபால் அலுவலகங்களில் ரூபாய் 500 மற்றும் ரூபாய் 1000 நோட்டுகளை ஒப்படைத்து மாற்றிக்கொள்ளலாம். ஒப்படைக்க அடையாள அட்டை அவசியம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கருப்பு பணம் நாட்டின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருந்து வருகிறது. ரூபாய் 500 மற்றும் 1000 நோட்டுகள் தான் கருப்பு பணத்தில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. எல்லை தாண்டிய பயங்கரவாதிகள் கள்ள நோட்டுகளை அடித்து விநியோகித்து வருகின்றனர். ஊழல், கருப்பு பணம், பயங்கரவாதம் நாட்டின் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியின் குறுக்கே நிற்கிறது என்கிறார் பிரதமர் மோடி. பெரும் மாசு மண்டலத்தில் தலைநகர் டெல்லி ஆழ்ந்து வருகிறது. இதற்கு எதிராக அரசு என்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளது என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் உட்சுரப்பிகள் பரிசோதனைகளுக்காக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஜெய்ஷ் இ முகமது இயக்க தலைவர் மசூத் அசாரை தடை செய்ய ஏன் இவ்வளவு தயக்கமும் காலதாமதமும் என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் ஐநாவின் இந்திய நிரந்தர பிரதிநிதி சையத் அக்பருதீன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக மூத்த தலைவர் LK அத்வானியின் 88வது பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். NDTV ஒளிபரப்புக்கான ஒருநாள் தடையை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. சொராபுதீன் ஷேக் போலி என்கவுண்டர் வழக்கில் இருந்து பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட சீராய்வு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அயல்நாட்டுச் செய்திகள். உலகம் முழுவதும் அனைவரின் கவனமும் அமெரிக்க அதிபர் தேர்தலின் மீது உள்ள நிலையில் இதனுடன் சேர்ந்து நடக்கும் பார்லிமெண்ட் மற்றும் மாகாண சட்டசபை தேர்தல்களில் இதுவரை இல்லாத அளவு ஏராளமான இந்தியர்கள் களத்தில் குதித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் தேர்தல் துவங்குவதற்கு சில மணி நேரம் முன் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஹிலாரி கிளின்டன் முன்னிலையில் இருந்தார். பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கைகளில் இந்தியா பிரிட்டன் இடையே கூடுதல் ஒத்துழைப்பு அவசியம் என்று குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி தெரிவித்துள்ளார். இலங்கையை குறித்து வெளிப்படையாக விமர்சிப்பதை சீன அதிகாரிகள் தவிர்க்க வேண்டும் என்று இலங்கை வெளியுறவுத்துறை எச்சரித்துள்ளது. மெக்சிகோ விமானத்தில் பாம்பு ஒன்று படம் பிடித்ததால் பயணிகள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். இதையடுத்து சற்று நேரத்தில் அந்த விமானம் மெக்சிகோ சிட்டி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. வானிலை, சூறாவளி, பூமியில் கிடைக்கும் எரிபொருள் ஆகியவற்றை அளவிடக்கூடிய 6 சிறிய செயற்கைக்கோள்களை இம்மாதம் தொடக்கத்தில் முதல் விண்ணில் செலுத்த நாசா திட்டமிட்டுள்ளது. IS தீவிரவாதிகளிடமிருந்து ஈராக் ராணுவம் கைப்பற்றிய மொசூல் நகரத்தில் தலை வெட்டப்பட்ட நிலையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட உடல்களின் புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஈராக் ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு 12 மாநிலங்களில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அமெரிக்கர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் படம் இங்கிலாந்தில் உள்ள பிரபல தனியார் வங்கி ஒன்றின் ATM கார்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் மனதை விட்டு இன்னும் பிரபாகரன் மறையாமல் வாழ்கிறார் என்பதையே இது காட்டுகிறது. வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் 2878 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 47 ரூபாய் 10 பைசா. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு 66.67 பைசா, யூரோவின் மதிப்பு 73.71 பைசா. விளையாட்டுச் செய்திகள். இந்திய ஸ்பின்னர்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்து வகையான பிட்சுகளிலும் சிறந்து விளங்க உள்நாட்டில் நல்ல பிட்சுகளை தயாரிப்பது அவசியம் என்கிறார் கங்குலி. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே ராஜ்கோட்டில் டெஸ்ட் போட்டி தொடங்குகிறது. இங்கிலாந்துக்கு எதிராக சமீபத்தில் டெஸ்ட் தொடரை இந்திய அணி வென்றதில்லை என்பது கோலி தலைமைக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாக தற்போது எழுந்துள்ளது.
ரஞ்சி கோப்பையில் பரோடா அணியை இன்னிங்ஸ் மற்றும் 44 ரன்கள் வித்தியாசத்தில் தமிழக அணி வென்றது. காயம் காரணமாக இந்த சீசனுக்கான டென்னிஸ் போட்டிகளில் இருந்து விலகியுள்ள ஸ்பெயின் டென்னிஸ் வீரர் ரஃபேல் நடால் டிசம்பரில் நடைபெறவுள்ள முபாதலா உலக டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் மூலம் மீண்டும் களம் காண உள்ளார். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே அணி தனது முதல் இன்னிங்ஸில் 82.1 ஓவர்களில் 272 ரன்களுக்கு சுருண்டது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் 10வது சீசனுக்கான வீரர்களை தேர்வு செய்வதற்கான ஏலம் டிசம்பர் மாதம் பெங்களூரில் நடைபெறவுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை நடத்துவதற்கான நிதியை வழங்க இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை அனுமதி வழங்கியது. பரோடா அணிக்கு எதிரான ரஞ்சி கோப்பை லீக் போட்டியில் அசத்திய தமிழக அணி இன்னிங்ஸ் மற்றும் 44 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியாவில் கபடியை ஊக்குவிக்க கிரிக்கெட் வீரர் யுவராஜ் சிங் ரூபாய் 5 லட்சம் நிதி அளித்துள்ளார். திரைச்செய்திகள். லிங்கா நஷ்டத்தை ஈடு செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் நடிகர் ஜி.வி. பிரகாஷ் நடித்த கடவுள் இருக்கான் குமாரு திரைப்படத்திற்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நவம்பர் 27ஆம் தேதி பொதுக்குழுவில் விவாதிக்கப் போகும் திட்டங்கள் என்ன என்பதை தென்னிந்திய நடிகர் சங்கம் அறிவித்துள்ளது. இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. www.natrinai.org என்ற இணையதளத்தில் Natrinai யின் அனைத்து பதிவுகளையும் சுவைத்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.